இந்தியா கூட்டணி ஆட்சி அமைத்தால் ஓராண்டுக்கு மு.க.ஸ்டாலின் பிரதமராக இருப்பார். அமித் ஷா பரபரப்பு கருத்து. அதாவது இந்த பேட்டியில் அமித் ஷா என்ன சொல்கிறாருன்னா, இந்தியா கூட்டணி ஆட்சி அமைச்சா ஃபஸ்ட்டு ஓராண்டுக்கு மு.க.ஸ்டாலின் பிரதமராக இருப்பார், அடுத்த ஆண்டுக்கு மம்தா பானர்ஜி பிரதமராக இருப்பாங்க, அடுத்த ஆண்டு சரத்பவார் பிரதமராக இருப்பார். மீதமுள்ள 2 ஆண்டு வந்து ராகுல் காந்திக்கு வாய்ப்பு கொடுத்தா அவர் இருப்பார், இல்லைன்னா ஆட்சி கலைஞ்சிரும். இந்தியா கூட்டணியால் ஒரு நிலையான ஆட்சியை கொடுக்க முடியாது. ஆனால் கடந்த 10 வருஷமாக பாஜக அரசு வந்து ஒரு நிலையான ஆட்சியை கொடுத்துருக்கு. இதுக்கு முக்கிய காரணம் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பெரும்பான்மையான அரசு பாஜக அரசு. மோடி வந்து சிறந்த தலைவர் அப்படின்னு அமித் ஷா சொல்லியிருக்காரு. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்கள் உங்களோட கருத்து என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதாவது இந்தியா கூட்டணி ஆட்சி அமைச்சா சிறப்பான ஆட்சியை கொடுக்குமா, இல்லைன்னா ஆட்சி கவிழ்ந்துடுமா? எந்த கட்சியால் இந்தியாவுக்கு வந்து ஒரு நல்ல ஆட்சியை கொடுக்க முடியும்னு உங்கள் மனசில் இருந்தால் அந்த கட்சியோட பேரை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.